A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
New York நகரத்தின் மேயர் போட்டியில் அவரது கணவர் ஜோஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றதன் மூலம் இருபத்தி எட்டு வயதில் ராமா துவாஜி நியூயார்க்கின் ஜென்ஸ் முதல் பெண்மணியாக கவனம் ஈர்த்துள்ளார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த இளம் அரசியல்வாதி ஜோஹ்ரான் மம்தானி நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். ஜோஹ்ரான் மம்தானி பாரம்பரிய அரசியல் முறைகளை மாற்றி எழுதி ஆட்சியை பிடித்திருக்கும் நிலையில் அவரது மனைவி ராமா சவாப் துவாஜி நியூயார்க் நகரின் புதிய முதல் பெண்மணியாகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் ஜோஹ்ரான் மம்தானி தனது வெற்றி உரையில் தனது மனைவி ராமா துவாஜிக்கு அருகில் நின்றதற்காக ஒரு சிறப்பு பாராட்டு தெரிவித்தார். என் நம்ப முடியாத மனைவி ராமாவுக்கு ஹயாதி என்று, அதாவது அவர் என் வாழ்க்கை என்ற அரபு வார்த்தையை பயன்படுத்தி கூறியது பலரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. யார் இந்த ராமா துவாஜி? நியூயார்க்கை தளமாக கொண்ட ஒரு கலைஞர். அவரது படைப்புகள் பெரும்பாலும் மத்திய கிழக்கு கருப்பொருள்களை ஆராய்வதாக உள்ளது. அவரது படைப்புகள் B B C News, the New York Times, the Washington Post, Vice மற்றும் லண்டனின் டேட் மார்டன் அருங்காட்சியகத்தில் வெளிவந்துள்ளன. துபாயில் படித்த சிறிய அமெரிக்கரான இவர் நியூயார்க்கின் புரூக்ளினில் வசிக்கிறார். முதலில் டமாஸ்கஸை சேர்ந்தவர் என்று அவரது இன்ஸ்டாகிராமில் பட்டியலிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இன ரீதியாக சிரியர் என்றும் டெக்சாஸில் பிறந்தவர் என்றும் கூறப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு மம்தானியை டேட்டிங் செயலியான ஹிங்கில் சந்தித்தார். இந்த ஜோடி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் துபாயில் ஒரு தனிப்பட்ட நிச்சயதார்த்தத்தையும் நிக்கா விழாவையும் நடத்தியது. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நியூயார்க் நகரத்தில் திருமணமும் நடந்தது. ராமா என் மனைவி மட்டுமல்ல, அவர் ஒரு நம்ப முடியாத கலைஞர். அவர் தனது சொந்த வார்த்தைகளில் அறியப்படுவதற்கு தகுதியானவர் என்று மம்தானி மே பனிரெண்டு அன்று இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவில் எழுதினார். மேலும் அவர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டதாக அறிவித்தார். துவாஜி நியூயார்க்கில் உள்ள விஷுவல் ஆர்ட்ஸ் பள்ளியில் இருந்து ஃபைன் ஆர்ட்டில் முதுகலை பட்டம் பெற்றார். அவரது வலைதளத்தின்படி சகோதரத்துவம், அரபு அடையாளம், வகுப்புவாத அனுபவம் மற்றும் அரசியல் எதிர்ப்பு ஆகிய கருப்பொருட்களை ஆராய்வதாக அமைந்துள்ளது. ராமா துவாஜி அவரது ஓவியங்கள் பெரும்பாலான பாலஸ்தீன ஆதரவு செய்திகளை மையமாக கொண்டுள்ளன. இதில் இஸ்ரேலிய வன்முறை, இன அழிப்பு மற்றும் அமெரிக்க உடந்தை ஆகியவை அடங்கும். மம்தானி பகிர்ந்து கொண்ட அவரது அனிமேஷன்களில் ஒன்று இஸ்ரேலிய போர்க்குற்றங்களுக்கு நிதியளிப்பதாக கூறப்படும் நியூயார்க் தொண்டு நிறுவனங்களை விமர்சிக்கிறது. ஒரு கலைஞரின் கடமை காலத்தை பிரதிபலிப்பதாகும் என்று பாடகியும் பியானோ கலைஞருமான நினா சிமோனை ஒரு நேர்காணலில் மேற்கோள் காட்டினார்.
துவாஜிக்கு இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ஃபாலோயர்கள் உள்ளனர். அங்கு அவர் தனது கலைப்படைப்பு, அரசியல் வர்ணனை மற்றும் பிற இலக்குகளையும் குறிக்கோள்களையும் பகிர்ந்து கொள்கிறார். ஹூஸ்டனில் சிரியா பெற்றோருக்கு மகளாக பிறந்த இவர் அமெரிக்கா மற்றும் துபாய் இடையே தன் இளமை பருவத்தை கழித்தார். மத்திய கிழக்கு நாடுகளை சேர்ந்த பெண்களின் அனுபவங்களை மையப்படுத்திய இவரது கலை படைப்புகள் மிகவும் பிரபலம். நியூயார்க் வரலாற்றில் ஒரு இந்திய மேயரும் ஒரு சிரிய அமெரிக்க முதல் பெண்மணியும் தலைமை பொறுப்புக்கு வந்திருப்பது ஜனநாயகத்தின் ஒரு புதிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.